ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். astro Selva Salem. பார்க்க இருக்கக்கூடிய பதிவு சஷ்டாஷ்டகத்தின் இரு முகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சஷ்டாஷ்டக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமாக அனைத்து ஜோதிடர்களாலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு காரணி. காரணம், 6, 8 என்ற இந்த தொடர்பு அப்படிங்கிறது அந்த இரு கிரகங்கள் அந்த பாவகத்தில் அமர்ந்து ஒரு பெரிய விளைவுகளை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அது ஒரு முக்கிய விதியாக பார்க்கப்படுகிறது. அதை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. இந்த சஷ்டாஷ்டக அமைப்பு அப்படிங்கிறது முதல்ல என்னங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சஷ்டாஷ்டகம் என்பது ஒரு ஜாதகத்தில் இரு கிரகங்கள் தாங்கள் நின்ற பாவகத்தில் 6, 8 அமர்வது. இங்கே பாருங்கள், ஒரு கிரகம் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கேன், இன்னொரு கிரகம் ஒய். அது எந்த கிரகமாக வேணாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஒரு இடத்தில் அமர்ந்த கிரகத்திலிருந்து அங்கிருந்து எண்ணி வரக்கூடிய 8ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருப்பதும், அந்த 8ஆம் இடத்திலிருந்து மீண்டும் எண்ணும் பொழுது அதே கிரகம் 6ஆக வருவதும், இதற்கு பெயர் தான் சஷ்டாஷ்டக அமைப்பு. இது போன்ற நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அந்த இரு கிரகங்களில் ஏதேனும் ஒன்று தசை நடத்தும் பொழுது அதனை சார்ந்த விளைவுகளை கண்டிப்பாக ஜாதகருக்கு கொடுப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் சஷ்டாஷ்டகம் உட்பட எந்த ஒரு விதியும் அந்தந்த கிரகங்களின் ஆதிபத்தியம், அந்த கிரகம் அமர்ந்த வீடு மற்றும் காரகத்துவம் ஆகியவற்றை சார்ந்துதான் பலன் தரும். அதன்படி சஷ்டாஷ்டகத்தை இரண்டு கோணங்களில் பார்க்கலாம். இப்போ ஜோதிடம் அப்படிங்கும்போதுங்க, ஜோதிடத்தில் சுபத்திற்கான விதிகள் எண்ணற்ற விதிகள் சொல்லப்படுகிறது, அசுபத்திற்கான விதிகளும் இணைத்து நிறைய சொல்லப்படுகிறது. அதோடு ஒரு விஷயம் சுபத்துவமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அதற்கு ஒரு உப விதியாக இது ஏதாவது ஒரு நிலையில் இந்த தொடர்புகளை பெற்றால் அந்த சுபம் எதிர் விளைவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அதற்கு ஒரு விதிவிலக்கையும் சொல்லிடுவாங்க. அதே போல் அசுபம் அப்படின்னு ஒரு விதியை எடுத்துட்டு இந்த அசுபத்திற்கான விதிவிலக்கு ஒன்று இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு காரணிகளுக்கும் அது எத்தனை விஷயங்கள் ஜோதிடத்தில் இருந்தாலும் எல்லாத்துக்கும் விதியோடு இணைந்த விதிவிலக்கு இருக்குது. அதே போல தான் இந்த சஷ்டாஷ்டக அமைப்பு என்ற 6, 8 தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பிற்கு இதற்கும் விதி விலக்குகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த விதி விலக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த சஷ்டாஷ்டக அமைப்பை இரண்டு கோணங்களில் ரெண்டு ஆங்கிளில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விதி.
எடுத்த எடுப்பிலேயே ஒரு கிரகம் சஷ்டாஷ்டகத்தில் வந்துருச்சே, அதனால் அந்த தசையில் உங்களுக்கு ஏராளமான சிரமங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள், இழப்புகள் அப்படின்னு அந்த எட்டாம் பாவத்தின் காரகத்துவ தன்மையை பெரும்பாலும் வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் எல்லா கிரகங்களுக்கும் எல்லா லக்னங்களுக்கும் அப்படி பார்ப்பது கூடாது. இப்போது நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை இங்கே காட்டியிருக்கோம். அதாவது சிம்மலக்கண ஜாதகர் வச்சுக்குவோம். இந்த சிம்மலக்கண ஜாதகருக்கு 9ல் புதன் இருக்கார், 4இல் செவ்வாய் இருக்காங்க. இப்போ பாருங்கள், இது சுப ஆதிபத்தியம் பெற்ற சஷ்டாஷ்டகமம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த இரு கிரகங்களும் தாங்கள் ஒரு வீட்டில் நின்றிருந்தாலும் இந்த இரு கிரகங்களுக்கும் ஆதிபத்திய வீடுகள் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த புதனுக்கு சிம்ம லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது 2க்கும் 11க்கும் உண்டான ஆதிபத்தியம். அப்போ அங்கே அசுபம் எதுவுமே கிடையாது. அதே போல் செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டாலும் இவர் இந்த சிம்ம லக்னத்திற்கு ஒரு யோகாதிபதி கிரகம். அதாவது திரிகோண அமைப்பில் உச்ச திரிகோணமான 9ற்கும் கேந்திரத்தில் 4ஆம் கேந்திரத்திற்கு அதிபதியுமாக வர்றதுனால இவருக்கும் ஒரு அசுப ஆதிபத்தியம் இங்கே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் ஆனால் 6, 8 நிற்கிறார்கள். அப்போ இதை வந்து நம்ம எப்படின்னா சஷ்டாஷ்டக அமைப்பு தான், அதில் சந்தேகம் இல்லை. இது சுப ஆதிபத்தியமாக நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். இப்போ கிரகங்கள் சுப ஆதிபத்தியம் பெற்று சுப வீடுகளில் அல்லது பலமான இடங்களில் அமர்ந்து சஷ்டாஷ்டகமாக இருந்தால் அது சவால்களை வெற்றியாக மாற்றக்கூடிய அமைப்பு ஆகும். இது 6, 8 என்ற அந்த சவால்கள் நிறைந்த வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும். சவால்களே இல்லாமல் நான் போனேங்க, கிடைச்சதுங்க, நான் வெற்றி அடைஞ்சிட்டேங்க, நான் ரொம்ப எளிமையாக அதிலிருந்து மீண்டு வந்துட்டேங்க, எளிமையாக அதை சக்ஸஸ் பண்ணிட்டேங்க அப்படிங்கிற வேலையெல்லாம் அங்கே இருக்காது. ரொம்ப சிரமத்தை கொடுக்கும், ஏகப்பட்ட படிப்பினை கொடுக்கும். ஆனால் இறுதி நிலைங்கிறது மிகப்பெரியதொரு வெற்றியை அங்கே உருவாக்கி கொடுக்கும். உதாரணமாக இப்போ இங்கே பாருங்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்ம லக்னத்துக்கு புதன்கிறவர் 2, 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். இப்போ 6ஆம் இடம்ங்கிறது போட்டி சமாளித்தல் என்பதால் எதையும் எதிர்த்து நின்று போராடி அதில் ஒரு தனித்துவமான முத்திரையை பதிக்கக்கூடிய ஆற்றலை ஜாதகருக்கு கொடுக்கும். மற்றவர்களால் மாற்ற எந்த ஒரு வகையிலுமே முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை ஜாதகர் எளிமையாக முடித்து காட்டக்கூடிய அந்த சவால் நிறைந்த வாழ்க்கையை அவர் பயணம் செய்து வெற்றியடைவார். காலபுருஷனுக்கு இந்த விருச்சகங்கிறது பாருங்கள் 8ஆம் வீடு. காலபுருஷனுக்கு விருச்சகம் 8ஆம் வீடு. எப்பவுமே எந்த ஒரு கிரகங்களும் காலபுருஷனுக்கு என்ன வீடோ அதன் அமைப்பின் தன்மையை உள்முகமாக இருந்து கொண்டு செய்து கொண்டு இருக்கும். அதனால் எதற்கு பலன் எடுக்கும் பொழுதும் எந்த பலனை ஆய்வு செய்யும் பொழுதும் காலபுருஷ ராசிகளின் தன்மைகளையும் இணைத்து தான் ஆய்விற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த விருச்சகம் 8ஆம் இடம் ஆராய்ச்சி திடீர் அதிர்ஷ்டம் என்பதால் புதைந்து கிடக்கக்கூடிய ரகசியங்களை இந்த புதனுக்கு 8ஆம் இடத்தில் உள்ள இந்த செவ்வாய் சார்ந்த இந்த புதன் என்ற அறிவு, ஆய்வு இந்த போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த 8ஆம் இடத்தில் உள்ள செவ்வாயின் வலிமையை கொண்டு அது யாரும் எதிர்பார்க்காத புகழையும் திடீர் தனலாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சுப ஆதிபத்திய சஷ்டாஷ்டகமாக இந்த இடத்தில் வேலை செஞ்சிகிட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு புதனுக்கு செவ்வாய் 8ல் நிற்கிதுங்க, அதனால் இந்த தசையில் இவருக்கு ஏராளமான பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் அவர் சாதித்து வெற்றியை கண்டு விடுவார். இது சுபமாக இருக்கிறதுனால. அதுவே அசுப ஆதிபத்தியம் பெற்ற சஷ்டாஷ்டகம் அப்படின்னு பார்த்தா சிம்ம லக்கணத்துக்கு பாருங்கள், சனி இங்கே நிற்கிறாருன்னு வச்சுங்க. இதே அமைப்பு தான், இங்கே செவ்வாயே தான் இருக்கார், சனி இங்கே இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த சனிங்கிறவர் 9ஆம் பாவத்திலும் செவ்வாய் 4ஆம் பாவத்திலும் இதில் இருக்குது. இந்த செவ்வாயோட 6, 8 தொடர்பை சனி அந்த ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது ஏற்கனவே நம்ம புதனுக்கு சொன்ன அந்த வெற்றிங்கிறத காட்டிலும் வேதனை, முடக்கம், வீண் பழி ஆகியவற்றையே கொடுக்கும். ஏன்னா இங்கே சனி என்ன பண்ணுறாருன்னா அவருடைய சொந்த வீடு ஆதிபத்தியங்கிறது 6ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் உண்டானது. இப்போ நாம் ஏற்கனவே புதன் செவ்வாய்க்கு என்ன சொன்னோன்னா அவர்கள் சுப ஆதிபத்தியத்தில் வந்துட்டாங்க, ஆனால் இருப்பதோ சஷ்டாஷ்டக அமைப்புன்னு சொன்னோம். இப்போ இங்கே சனி புதனுக்கு பதிலாக நம்ம ஆய்வு செய்யும் பொழுது இந்த சனி 6 என்ற அசுப ஆதிபத்தியத்தை சார்ந்த கிரகங்கிறதுனால இவருக்கு இங்கே பிரச்சனைகள் என்பது இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தில் புதன் செவ்வாய் சஷ்டாஷ்டகம் வாயிலாக இந்த புதன் 2க்கும் 11க்கும் என்ற வகையில் வருமானம் மற்றும் லாபம், நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். செவ்வாய் அப்படிங்கிற ஒரு 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் வாங்கினதுனால சொத்து, பாக்கியம் இது போன்ற விஷயங்கள் இவருக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எளிமையாக கிடைக்காது. அதற்காக இவர் நிறைய போராட்டங்கள், சிரமங்கள், பலவிதமான சிரமமான முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு தான் இறுதியில் கிடைக்கும். சும்மா எடுத்த எடுப்பில் அப்படியே ஈஸியாக கிடைக்காது. அதே பாருங்கள், இந்த ஜாதகத்தில் சனி தசை நடத்தும் பொழுது இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் 6, 8 காம்பினேஷன். இப்போ சனிங்கிற ஒரு 6, 7 உத்தியோகத்தை குறிக்கிறார். இந்த 6ஆம் இடம், இதுதான் 6ஆம் இடம். அப்போது அங்கே உத்தியோகம், மனைவி, மனைவியின் குடும்பம், நண்பர்கள் இவை மூலமான வலி வேதனைகளை இந்த ஜாதகர் அடையக்கூடும். அதுவே செவ்வாய் இவருக்கு 4ற்கும் 9ற்கும் ஆதிபத்தியம் வாங்கினதுனால தந்தை மற்றும் தாய் சுகம், பாக்கியம் இவையெல்லாம் இவருக்கு பாதிப்பை கொடுத்துருக்கும் அப்படிங்கிறது அங்கே அவுட்புட்டு இவருக்கு இருக்குது. இப்போது 6, 8 அப்படின்னு சஷ்டாஷ்டகம் என்பது எல்லா நிலைகளிலும் அசுபத்தை தராது அப்படின்னு நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அடுத்து இப்போ இந்த சுப ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியத்திற்கு நம்ம இன்னொரு உதாரணம் பார்ப்போம். கடகலக்கணம் அப்படின்னு பார்ப்போம். கடகலக்கணத்திற்கு கிரகம்னு எடுத்துக்கும் பொழுது நம்ம உதாரணத்துக்கு குருவையும் சந்திரனையும் எடுத்துருக்கிறோம். இப்போ இந்த குரு 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதியாக அவருக்கு இருக்கார். அதே போல் சந்திரன் லக்னாதிபதியாக இருக்கார். இப்போ குரு மீனத்தில் ஆட்சி நிலையில் இருக்கார். சந்திரன் அவருக்கு இந்த குருவிற்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இது ஒரு சஷ்டாஷ்டக அமைப்பு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த குரு பாக்கியாதிபதியாக வராரு, இவர் லக்னாதிபதியாக வராரு. அப்போ இங்கே ரெண்டுமே வந்து இயற்கை சுபகிரகங்கள்னு எடுத்துக்கணும். அதே போல் பாவக ஆதிபத்திய தன்மையிலும் இவர்கள் பெருசாக வந்து இங்கே வந்து இவர்கள் ஒரு நல்ல ஆதிபத்தியத்திற்கு அதிபதியாக இருக்கிறதுனால இதுவும் இவர்களுக்கு ஒரு சுபத்தன்மை வாய்ந்த சஷ்டாஷ்டகமாக இருக்கும். இப்போ இந்த ஜாதகர் தனது பாக்கியத்தை, பாக்கியங்கிறது 9ஆம் இடம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் அடைய கடினமான கடினமான போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டி வரும் என்றாலும் அந்த போராட்டத்தின் முடிவில் இவருக்கு வெற்றிங்கிறது கன்ஃபார்மாக கிடைச்சிரும். அதே போல் இவருக்கு திடீர் ஆன்மீக ஞானம், வெளிநாட்டு பயணங்கள் மூலம் பெரிய உயர்வு, இது போன்ற நிலைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இது கஷ்டப்பட்டு பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு பொக்கிஷத்தை போன்ற ஒரு பலனை இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அப்போது கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது இந்த சஷ்டாஷ்டக அமைப்புங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் வெளிப்படுத்தும். இதில் சுபத்தை கொடுக்கக்கூடிய சஷ்டாஷ்டகமாக அசுபத்தை கொடுக்கக்கூடிய சஷ்டாஷ்டகமாங்கிறத நம்ம வந்து ஆய்வுகளுக்கு மேற்கொண்டு தான் அதற்கான விடையை சொல்ல முடியும். இப்போ அசுப பகை ஆதிபத்தியம், பகை கிரகங்கள் வேதனை தரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மறுபடியும் சிம்ம லக்னத்தையும் எடுத்துக்குவோம். சனி 9ஆம் வீட்டிலும் செவ்வாய் 4ஆம் வீட்டிலும் சஷ்டாஷ்டகம் அப்படிங்கும் பொழுது இந்த சனி தசையில் இவர் வேதனை தரும் சஷ்டாஷ்டகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சனி 6ஆம் அதிபதி, கடன் நோய் எதிர்ப்பு, செவ்வாய் 9ஆம் அதிபதி அப்படிங்கிற வகையில் இந்த 8ஆம் பாவ பலனை தருவார். இப்போ இந்த சனி மேசத்தில் நீசமாக இருக்கிறார், செவ்வாய் விருச்சகத்தில் இருக்கிறார். இவருக்கும் 6, 8 தொடர்பு வருது. இப்போ இங்கே சனி இயற்கை அசுபர் மற்றும் 6க்கு உடையவர். இப்போ இதில் நிறைய நம்ம விஷயத்தை எடுக்கும் பொழுது அந்த கிரகம் 6க்கு அதிபதியாக இருந்தாலும் கூட அட்லீஸ்ட் ஒரு இயற்கை சுபராக இருந்தால் கூட அதனுடைய பாதிப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இயற்கை அசுபராகவும் இருந்து லக்னத்திற்கும் அசுபராக இருக்கும் பொழுது அந்த பாதிப்புங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஒரு அசுப அதிபதி இன்னொரு போராட்ட அதிபதியுடன் செவ்வாய், அதாவது போராட்ட அதிபதினா செவ்வாய் 6, 8ஓடு அந்த கனெக்ஷனில் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு தீராத மன உளைச்சல், வீண் பழி, அசிங்கம் மற்றும் பண முடக்கம் எல்லாத்தையுமே அவருக்கு கொடுக்கும். இப்போ இங்கே 6ஆம் இடம் எதிர்ப்பாகவும் 8ஆம் இடம் அவமானமாகவும் வேலை செய்யும். சனி தசையில் நரக வேதனை என்ற நிலையில் இது போன்ற கிரக அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்த தான் செய்யும்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஒரு டிஃப்ரென்ஸுக்கு ஒரு சின்ன அட்டவணை காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப புரியும். அதாவது சுபம் அப்படி அசுபம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன உதாரணத்தின்படி குரு சுக்கிரன் என்பதை சுபமாகவும் சனி செவ்வாய் என்பதை அசுபமாகவும் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ இதனுடைய இயல்புன்னு பார்த்தா சாதிக்க வைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும், இது சோதிக்க வைக்கக்கூடிய சோதனையை தரக்கூடிய நிலையை கொடுக்கும். மனநிலைன்னு பார்த்தோம்னா விடாமுயற்சி, ஆராய்ச்சி நோக்கத்தை இவர்களுக்கு கொடுக்கும். விரக்தி, பயம், தற்காப்பு இது எல்லாமே இந்த அசுபத்தன்மை என்பது கொடுக்க செய்யும். ஆறாம் இடங்கிறது தடைகளை தாண்டி முன்னேறுதல். அதே போல் இங்கே அசுபம்னு சொல்லக்கூடிய விஷயம் எதிரிகளால் தொல்லை, வழக்கு, கடன் எல்லாத்துலேயும் போய் மாட்டிக்குவார். எட்டாம் இடங்கும்போது புதையல் போன்ற ஞானம், திடீர் யோகம். அதாவதுங்க 6 8 12னாவே அது மறைவு ஸ்தானம், அது அவ்வளோதான், ஒன்றும் இல்லை போச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க. 12 பாவகத்திலும் சுபமும் இருக்குது, அசுபமும் இருக்குது. அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது தொடர்புகள் என்பது சுபத்தை தர வேண்டிய அமைப்பில் இருக்கும் பொழுது அது ஒரு அசுபஸ்தானமாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுப பலன்கள்ங்கிறது ஜாதகருக்கு கிடைச்சிரும். அதனால தான் எட்டாம் இடம் அப்படிங்கும் பொழுது அங்கே புதையல் போன்ற ஞானம், திடீர் யோகம் போன்ற நிலையை இந்த சுப சஷ்டாஷ்டகம் கொடுக்கும். அதுவே அசுப சஷ்டாஷ்டகத்தில் வரும்பொழுது ஏமாற்றம், விபத்து, அவமானம்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல என்னென்ன நெகட்டிவ் காரகத்துவம் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்துரும். முடிவாக பார்க்கும் பொழுது இறுதியில் அவருக்கு பெரும் புகழ் மற்றும் செல்வம். ஏன்னா ரெண்டுலேயுமே கஷ்டப்படுறது என்னவோ உண்மைதான். இதுவும் கஷ்டத்தை கொடுக்கும், இதுவும் கஷ்டத்தை கொடுக்கும், சிரமத்தை கொடுக்கும், ரெண்டுக்குமே போராட்டத்தை பண்ணுவார். ஆனால் இறுதியில் இங்கே வெற்றி கிடைக்கும், இங்கே வெற்றி கிடைக்காது. அதுதான் மெயின் டிஃப்ரெண்ட். இவ்வளோதான் விஷயம். ஆனால் இது ரெண்டுக்குமே ஒரு சரியான விகித அடிப்படையில் போராடிட்டு தான் இருப்பார். ஆனால் போராட்டத்தில் வெற்றி வேணும் இல்லையா? இப்போ ஒரு கிரிக்கெட் டீம் ரெண்டு விளையாடுறாங்க, ரெண்டு டீமுமே நல்லா தான் விளையாடுறாங்க. இதில் யாருமே மோசமான டீம்னு நம்ம சொல்ல முடியல. இவர் ஒரு பெரிய அளவுக்கு இந்த டீம் விளையாண்டா அடுத்து வர டீமு இன்னும் பயங்கரமாக விளையாடுறாங்க. கடைசியாக யார் வெற்றியாளர்னு நம்மளால் தீர்மானிக்க முடியாது. கடைசியாக ஒரு பால் இருக்கும்போது ஒருத்தர் ஒரு ரன்னோ அல்லது ஒரு சிக்ஸர் அடித்து அவர் வெற்றி அடைஞ்சிடறாரு. அதுக்காக அந்த தோல்வி அடைஞ்சவர்கள் தோல்வின்லாம் சொல்ல முடியாது. ஆனாலும் அவர்கள் இருவருமே அங்கே ஹார்ட் ஒர்க்கை கொடுத்துருக்காங்க. ஆனாலும் நம்ம வெளிப்படுத்துறது என்ன, வெற்றியாளரை தான் எடுக்கிறோம். அது ஒரு ரன்னில் ஜெயித்தாலும் அவர் தான் வெற்றியாளர்னு நம்ம கொண்டாடுறோம். அவர் ஒரு ரன்னில் தோற்றாலும் தோல்வி தோல்வி தான். அதில் வந்து ஒரு காம்ப்ரமைஸுக்கு இடமே கிடையாது. ஏங்க நான் ஒரு ரன்னில் தாங்க தோற்றேன், எனக்கு ஒரு பாதி ப்ரைஸ் கொடுங்கலாம் அங்கே கேட்க முடியாது. இதே தான் நம்முடைய வாழ்க்கை பலனும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இதை உங்களுடைய ஜாதகத்திலையும் ஆய்வு செய்து பாருங்கள். நிறையா விஷயங்கள் உங்களுக்கும் புலப்படும் என்று சொல்லி அடுத்த பதிவில் நல்ல தலைப்பில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.